Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அரசு பொது விடுமுறை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தி இருக்கிறார்கள். பள்ளி கல்லூரி அரசு அலுவலகங்களுக்கு பொது விடுமுறை கல்வித்துறைக்கு கோரிக்கை, பொது விடுமுறை கோரிக்கை. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை சுத்தம் செய்யும் பணியில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளை அரசு பொது விடுமுறை விட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறாங்க. இது தொடர்பாக இப்போ பாலிமர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை செய்யும்போது கண்டிப்பாக பல்வேறு மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராமர் கோயில் வந்து திறக்கிறாங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது விடுமுறை வந்து கொடுக்குறாங்க. தமிழகத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அதிகமாக இருக்காங்க, பொது விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அளிக்கப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கோரிக்கை வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு 12 மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துட்டாங்க. நம்மளுடைய அண்டை மாநிலமான புதுச்சேரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க. ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பார்க்கும் வகையில் நாளை தமிழக அரசும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பாக நமக்கு எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ விரைவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கும் பட்சத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலுமே வந்திருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் விடுமுறை ரிலேட்டடாக எந்த அப்டேட்டும் வரல. அப்டேட் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியாகலாம். இப்போ வரைக்கும் எந்த ஒரு நியூஸ் சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிக்கு பொது விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வரல. ஒரு சில மாநிலங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் டே தான் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.